நண்பர்களே, இங்கே பாருங்கள். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா திருக்கொள்ளிக்காடு. திருக்கொள்ளிக்காட்டில் அமைஞ்சிருக்க பொங்கு சனீஸ்வர சுவாமி திருக்கோவில். நம்ம எல்லாருக்குமே சனீஸ்வர பகவான் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் தான் ஞாபகம் வரும். திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் எந்த அளவு சிறப்பு வாய்ந்தவரோ அதே போல் நம்ம திருக்கொள்ளிக்காடு, அதாவது நம்ம மன்னார்குடி டு வேதாரண்யம் ரோட்டில் திருக்கொள்ளிக்காடு அப்படின்ற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்க பொங்கு சனீஸ்வர சுவாமி திருக்கோவில். இங்கே உள்ள பொங்கு சனீஸ்வரர் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவருங்க. இப்போது சனி பயிற்சி வர இருக்கிறது. நம்ம எல்லாருமே பரிகார ஸ்தலங்கள் தேடி தேடி போய் சாமி கும்பிடுவோம். அப்படி பரிகார ஸ்தலம் போய் சாமி கும்பிட்ற நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த பொங்கு சனீஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து இவரோட அருளை பெற்று போங்க. வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீக்கி இனி வரும் நாட்கள் அனைத்தும் நல்லபடியாக இருக்கும். இது என்னுடைய நம்பிக்கை. சாமி மேலே நம்பிக்கை உள்ளவங்க எல்லாருமே வாங்க. கண்டிப்பாக பொங்கு சனீஸ்வர சுவாமி திருக்கோவில் திருக்கொள்ளிக்காடு. இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம மன்னார்குடி டு வேதாரண்யம் ரோட்டில் திருக்கொள்ளிக்காடு அப்படின்ற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் பொங்கு சனீஸ்வர சுவாமி திருக்கோவில். நமச்சிவாய, ஓம் நம சிவாய.